விஜய், காவேரி, சாரதா எல்லாருமே உள்ள இருக்காங்க. வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அவங்க சித்தி எல்லாருமே சேர்ந்து வெளியே நின்னுட்டு இருக்காங்க. அங்க வந்து விஜய் வராரு, வந்து சொல்றாரு, அத்தை ஒரே ஒரு நிமிஷம் தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, அவங்க வெளியே பணியில இருக்காங்க, நான் போய் கூப்பிடுறேன் அப்படின்னு வெளியே வராரு. இங்க வாங்க, உள்ள வாங்க, வந்து உள்ள படுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்ன இவன் இப்படி கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே அப்படியே கோவமா வருது சாரதாக்கு. அப்படியே உள்ள போயிடுறாங்க. அப்படி நைட்டு இருக்காங்க. வெளியே மறுபடியும் காலையில வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க பொண்ணு சொல்றாங்க, அம்மா எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் உள்ள போனா கண்டிப்பா திட்டுவாங்க, அவங்க அலோ பண்ண மாட்டாங்க, வெளியே ஒரு பாத்ரூம் இருக்கு, அதில் நீ போ அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அவ வெளியே இருக்க பாத்ரூம்ல போனோம், ஏன் வீட்டுக்குள்ளதான் போவோம், இந்த வீட்டுல நமக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றாரு. உள்ள போக ட்ரை பண்றாங்க. உடனே கோவமா வருது எல்லாருக்குமே. அதெல்லாம் உள்ள விட முடியாது அப்படின்னு சாரதா திட்டுறாங்க. அதுக்குள்ள பாட்டி வெளியே வராங்க. வந்த உடனே பேசுறாங்க, இங்க பாருங்கம்மா, உங்களை பத்தியும் அவர் என்கிட்ட எல்லாமே சொல்லியிருக்காரு. நான் வந்து உங்களோட மருமக தான், உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேரன் தான், கிருஷ்ணா பேரு, இவன் பேரு சிந்து, இவ பேரு சிந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அப்படியே சாரதா பார்த்தோன்னே கோவமா வருது. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உள்ள போறாங்க. அம்மா என்ன உள்ள எனக்கு சாதகமா பேசுறீங்க, வெளியே போய் அவங்க கிட்ட அப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. உங்க புள்ளதான் எனக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி வாழ்ந்து என் வாழ்க்கைய அழிச்சிருக்காரு, நீங்களும் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. பாத்தீங்களா பேரை பாத்தீங்களா, கிருஷ்ணா அப்புறம் சிந்து, இவ ஊர்ல இருக்க எல்லா நதி பேரும் வச்சிருவாரு போல இருக்கு, இன்னும் எந்தெந்த நதி எங்கெங்க இருக்கோ ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாரதா கத்துறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. காவேரி இன்னைக்கு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேக்குறாங்க. இல்ல அவங்க வந்து இந்த வீட்டுல ஆஹ் அவங்களுக்கு வந்து சொத்துல பங்கு இருக்குன்னு கேக்குறாங்க, இப்ப நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா கண்டிப்பா அவங்க பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நம்ம இன்னைக்கு கண்டிப்பா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இந்த வீடு நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி நான் சொல்றதை கேளு, அப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க நம்ம கண்டிப்பா போய் தான் ஆகணும், நம்ம இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறாங்க. போயிட்டு அம்மா சீக்கிரமா ரெடி ஆகுமா, நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க வீட்டில் விட்டு வெளியே போங்க, நீங்க வெளியே போய் இருங்க, நாங்க ரெண்டு ஹவர் ஆகும் வரத்துக்கு, வந்த உடனே நீங்க உள்ள வாங்க, அது வரைக்கும் நான் வீட்டை பூட்டிட்டு போகணும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஏன் எதுக்காக நாங்க வீட்டை விட்டு போகணும், இந்த வீட்டுல எங்களுக்கும் உரிமை இருக்கு, நாங்க இந்த வீட்டை விட்டுலாம் போக முடியாது அப்படின்னு அவங்க சித்தி சொல்றாங்க. ஓ என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்களா இந்த வீட்டை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, இந்த வீட்டை விற்க கூடாதுன்னு நான் போயிட்டு கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிருஷ்ணா கொடுக்குறாரு. அதை அப்படியே வாங்கி காவேரி பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி ஷாக் ஆகுது. எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டே ஆர்டர் வரைக்கும் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. இவ வாழ விட மாட்டா, இவ எங்களை வாழவே விட மாட்டா, என் என்னோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்குனே வந்திருக்கா அப்படின்னு சாரதாவும் கத்துறாங்க. இங்க பாருங்க, இனி இந்த வீட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, இந்த வீட்டுல எங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அப்படியே பேசிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து உங்ககிட்ட சண்டை போடணுன்ற காரணத்துக்காக நான் இங்க வரவே இல்லை, என்னோட பசங்களோட உரிமையை கேட்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
என்னடி உரிமை? என்ன உரிமை? அவர் அவர் தான் அறிவு இல்லாம பண்ணியிருக்காரு. நீயும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்க. அவர் இந்த இந்த வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அவர் தான் நீ பங்கு போட்டுக்கிட்ட, இன்னும் வீட்டை கூட உனக்கு பங்கு போடணுமா அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. நீங்க என்ன வேணா பேசிக்கங்க, கண்டிப்பா இந்த வீட்டுல உரிமை இருக்கு. இந்த வீட்டுல பங்கு வாங்காம இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகவே மாட்டேன். ஆமா சரி, இப்ப நான் வெளியே போயிடுறேன், நீங்க வீட்டை பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? நான் மறுபடியும் உள்ள வர முடியுமா? அதெல்லாம் முடியாது. நான் இந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். இந்த வீட்டுல பங்கு கிடைக்கிற வரைக்கும் நான் வெளியே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு எவ்வளோ திமிருடி உனக்கு, உனக்கு என்ன பண்ற பாரு அப்படின்னு சாரதா அப்படியே போறாங்க. அத்தை அத்தை வேண்டாம் அத்தை, கம்முன்னு இருங்க அப்படின்னு விஜய் சொல்றாங்க.